அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்காக இந்த உலகத்தையும் மற்றும் சொர்க்கத்தையும் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய நலனிற்காக படைத்தான். நாம் மற்றும் நம்முடைய வாழ்க்கை தக்வாவோடு அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்ந்தால் அல்லாஹு தபாரக் தஆலா படைத்த இந்த உலகத்திலும் மற்றும் நமக்காக படைத்த நாம் இதுவரை கண்டிராத, நாம் இதுவரை பார்க்காத ஒரு மிகப்பெரிய சொர்க்கத்திலும் அல்லாஹு தபாரக் தஆலா நுழைவதற்காக நமக்கு உதவி செய்வான். இந்த உலகத்திலும் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு உதவி செய்வான். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையை தக்வாவோடு வாழ வேண்டும். தக்வா என்றால் என்ன? தக்வா என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ்விற்கு பிடித்தமாக செய்ய வேண்டும் மற்றும் ஒவ்வொரு விஷயத்திலும் சுன்னத்தான முறையில் செய்ய வேண்டும், அதை பேணுதலாக செய்ய வேண்டும். அதற்கு பெயர்தான் தக்வா என்று சொல்லப்படும். இந்த தக்வாவை மட்டும் நாம் கடைபிடித்தால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வாழ்க்கையை நமக்கு நலனாகவும் நம்முடைய வாழ்க்கை நமக்கு நிம்மதியாகவும் ஆக்கி தருவான். ஆனால் நம் தக்வாவை மட்டும் நாம் கடைபிடித்தால் போதும், அல்லாஹு தபாரக் தஆலா அந்த தக்வாவினுடைய பரக்கத்தினால் நம்முடைய தேவைகள் அனைத்தும் அல்லாஹு தபாரக் தஆலா பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹு தபாரக் தஆலா தூரமாக ஆக்குவான். ஆனால் இந்த தக்வாவை நாம் ஒரு நாள் கடைபிடித்து அதன் பிறகு நமக்கு ஷைத்தான் ஏதாவது ஒரு சூழ்நிலை சூழ்ச்சி செய்து அதன் பிறகு நாம் இந்த தக்வாவை விட்டு விட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்மேல் இன்னும் அதிகமான கோபம் அடைவான். ஏனென்றால் நாம் ஒரு நேரான நேர்வழியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தோம். அப்படி தேர்ந்தெடுத்து நாம் நேர்வழியில் சென்றிருந்தோம். திடீரென்று நாம் தவறான பாதையில் சென்றால் அல்லாஹு தபாரக் தஆலா இன்னும் நம்மேல் கோபம் அடைவான். ஏனென்றால் இந்த மனிதன், இந்த அடியான் நான் தான் இவனை படைத்தேன், இந்த உலகத்திலும் நான் தான் இவனுக்கு வாழ்க்கையை தந்தேன், இவனுடைய தேவைகள் அனைத்தும் நான் தான் பூர்த்தி செய்கிறேன், இந்த மனிதனுக்கு தேவையான ரிஸ்கையும் நான் தான் தருகிறேன், இவனுடைய அடை அனைத்து தேவைகளையும் நான் தான் செய்து தருகிறேன். ஆனால் இந்த மனிதன் நேர்வழியில் சில நாட்கள் சென்று அதன் பிறகு இந்த மனிதன் மீண்டும் அந்த தவறான பாதையில் செல்கிறான் என்று நம்மேல் இன்னும் அல்லாஹு தபாரக் தஆலா அதிகமாக கோபம் அடைவான். இப்படி நாம் அல்லாஹ்விற்கு அல்லாஹ்விற்கு மாற்றமாக நாம் நடந்து கொண்டால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு எப்படி உதவி செய்வான், எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தபாரக் தஆலா பர்க்கத்தை தருவான், நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக தான் நாம் தக்வாவை கடைபிடிக்க வேண்டும். ஒருபோதும் நம்முடைய உயிரை விட்டாலும் கூட பரவாயில்லை, ஆனால் இந்த தக்வாவை மட்டும் நாம் ஒருபோதும் விடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு தபாரக் தஆலா யார் தக்வாவோடு வாழ்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தபாரக் தஆலா மிகப்பெரிய பர்க்கத்தை வைத்திருக்கிறான். அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வே அவன் கேட்காமலே அல்லாஹு தபாரக் தஆலா பூர்த்தி செய்து தருகிறான். இந்த தக்வாவை மட்டும் நீங்கள் கடைபிடியுங்கள். மற்றும் உங்களுக்கு ரிஸ்கினுடைய பரேஷானி, அதாவது கவலை இருந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேளுங்கள். மற்றும் இந்த துஆவை நீங்கள் அதிகமாக படியுங்கள். யார் இந்த துஆவை அதிகமாக படிக்கிறார்களோ அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு எழுபது வரக்கூடிய அவருக்கு ஆபத்திலிருந்து, வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து, வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து அல்லாஹு தபாரக் தஆலா பாதுகாப்பு செய்கிறார். அதில் மிக கம்மியான ஆபத்து என்னவென்றால் இந்த ரிஸ்கினுடைய பரேஷானி, ரிஸ்கினுடைய கவலை தான், இந்த பணம் பிரச்சனை தான். இது அல்லாஹ்விற்கு முன்னால் இது மிக லேசான, அதாவது கம்மியான பிரச்சனை. ஆனால் இதைவிட மிக அதிகமான பிரச்சனை எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனால் நமக்கு இந்த உலகத்திற்கு தேவை மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இந்த பணத்தினுடைய பிரச்சனை தான். ஆனால் இந்த உலகத்திற்கு நமக்கு இப்படி தெரியும். ஆனால் நாம் கபரிற்கு சென்றால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக தெரியும். நாம் மஹ்ஷர் மைதானத்தில் கியாமத் நாள் என்று சென்றால் அதுவும் இன்னும் அதைவிட மிகப்பெரிய பிரச்சனையாக தெரியும். ஆனால் மிக கம்மியான பிரச்சனை இந்த பணம் பிரச்சனை, உங்களுடைய கஷ்டம்தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த கம்மியான பிரச்சனையை அல்லாஹ் தபாரக் தஆலா பூர்த்தி செய்ய மாட்டானா? அதாவது எழுபது முசீபத்துகளை, எழுபது கஷ்டங்களை அல்லாஹ் இந்த துஆவினுடைய பரக்கத்தினால் தூரமாக ஆக்குகிறார். அப்படி இருக்கும்போது இது மிகப்பெரிய, அல்லாஹ்விற்கு முன்னால் இது லேசான பிரச்சனை தான். இதை அல்லாஹ் தபாரக் தஆலா கண்டிப்பாக தீர்த்து விடுவார். ஆனால் இப்போது கூட நான் உங்கள் தங்களுக்கு முன்னால் கூறினேன், தக்வாவை கடைப்பிடிங்கள். நீங்கள் இதை கூட தக்வாவோடு படியுங்கள். அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த துஆவை அதிகமாக படியுங்கள். துஆ என்னவென்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி.
ஆனால் இதை படிப்பதற்கு முன்னால் தருதையும் படியுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. அதன் பிறகு அவுஸ்பில்லாவையும் படியுங்கள், பிஸ்மில்லா பிஸ்மில்லாவையும் படியுங்கள். அது ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் அவுஸ்பில்லாவை படித்து ஷைத்தானை விரட்டுங்கள், பிஸ்மில்லாவை படித்து அல்லாஹ்வை புகழ் செய்யுங்கள். அதன் பிறகு நீங்கள் தருதையும் படியுங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த துஆவை படியுங்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. இதை நீங்கள் அதிகமாக படியுங்கள். அல்லாஹ் தபாரக் தஆலா இந்த துஆவினுடைய பரக்கத்தினால் உங்களுடைய எழுபது முசீபத்துகளை, எழுபது கஷ்டங்களை தூரமாக ஆக்குகிறான். அதில் மிக கம்மியான பிரச்சனை என்ன இருக்கும் என்றால், அல்லாஹ்விற்கு முன்னால் இதை மிக கம்மியான பிரச்சனை, அதாவது லேசான, அல்லாஹ்விற்கு முன்னால் லேசான பிரச்சனை என்னவென்றால் இந்த பணத்தினுடைய நமக்கு இருக்கின்ற இந்த உலகத்தினுடைய பிரச்சனை தான். இதுவே அல்லாஹ் தபாரக் தஆலா தூரமாக ஆக்கி விடுவான். மற்றும் இதற்கு மேலான இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் அதையும் தூரமாக ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நீங்கள் தக்வாவோடு அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து, முழு நம்பிக்கை வைத்து படியுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய இந்த பண பிரச்சனை தூரமாக ஆக்குவான். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் தூரமாக ஆக்குவான். உங்களுடைய வீட்டில் பர்க்கத்தை தருவான். உங்களுடைய வாழ்வில் பர்க்கத்தை தருவான். உங்களுடைய வருமானத்தில் பர்க்கத்தை தருவான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதோடு அதிகமாக அல்லாஹு தபாரக் தஆலா அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.